Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவோதயா வித்யாலயா சமிதியில் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. இது எத்தனை போஸ்டிங் அப்படின்னா, 1377 நான் டீச்சிங் போஸ்ட்டுக்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங்கு, என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும், வயது வரம்பு என்ன, ஸ்டார்டிங் சேலரி, எண்டிங் சேலரி எவ்வளோ அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, female staff nurse group B, assistant selection officer group B, audit assistant group B, junior translation officer group B, legal assistant group B, stenographer group C, computer operator group C, catering supervisor group C, junior secretary assistant group C, electrician cum plumber group C, lab attendant group C, mess helper group C, multi tasking staff group சிக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஃபீமேல் ஸ்டாஃப் நர்ஸ் குரூப் பிக்கு என்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா, பிஎஸ்சி ஹானர்ஸ் முடித்தவங்க, பிஎஸ்சி ஹானர்ஸ் இன் நர்சிங் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் regular course in BSc nursing முடித்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போஸ்ட் பேசிக் பிஎஸ்சி நர்சிங் முடித்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர அவங்க படித்த சர்டிஃபிகேட் ரிஜிஸ்டர்டு ஆஸ் நர்ஸ் அல்லது நர்ஸ் மிட்வைஃப், ஆர்என் அல்லது ஆர்எம், ஸ்டேட் நர்சிங் கவுன்சிலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் 50 படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையில் 2.5 வருடம் முன் அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, ஹிந்தி மற்றும் பிராந்திய மொழி தெரிஞ்சவங்க. பிராந்திய மொழி அப்படிங்கிறது அந்தந்த ஸ்டேட் மொழி. இப்போ தமிழ்நாட்டில் தமிழ், கேரளாவில் கேரளம், ஆந்திராவில் தெலுங்கு தெரிஞ்சவங்க தான் பிராந்திய மொழி அப்படிம்பாங்க. மற்றும் ஆங்கிலத்தில் பணிபுரியும் அறிவு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 35 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, ஸ்டார்டிங் சேலரி 44,900லேருந்து 1,42,400 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ரெண்டாவது assistant section officer group B. இதுக்கு பேச்சுலர் டிகிரி முடித்தவங்க யார் வேணாலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு தன்னாட்சி நிறுவனத்தில் நிர்வாக மற்றும் நிதி விஷயங்களில் 3 வருட அனுபவம் இருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 23லேருந்து 33 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சேலரி எவ்வளோ அப்படின்னா, 35,400லேருந்து 1,12,400 வரலும் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது audit assistant group B, BCom முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு மற்றும் தன்னாட்சி நிறுவனத்தில் 3 வருட கணக்கு அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 35,400லேருந்து 1,12,400 வரலும் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 18லேருந்து 30 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது junior translation officer group B.
இதுக்கு மாஸ்டர் டிகிரி முடித்தவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஆங்கிலம் கட்டாயமாக அல்லது விருப்ப பாடமாகவோ அல்லது பட்டப்படிப்பின் தேர்வு ஊடகமாகவோ இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்தியை கட்டாயமாகவோ அல்லது தேர்வு பாடமாகவோ அல்லது தேர்வின் ஊடகமாகவோ ஆங்கிலத்தில் அங்கீகரி, அதாவது இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டு தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர அங்கீகரிக்கப்பட்ட டிப்ளமோ அல்லது சான்றிதழ் படிப்பு இந்தியிலிருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்க்கிறது அல்லது ஆங்கிலத்திலிருந்து இந்தி மொழிபெயர்ப்பில் மத்திய மாநில அரசு அலுவலகங்களில் 2 வருட அனுபவம் இருக்கிறவங்க இந்த டிரான்ஸ்லேஷன் போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 35க்கு மேலே போகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி எவ்வளோ அப்படின்னா 35,400லேருந்து 1,12,400 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அஞ்சாவது legal assistant group B, degree in law முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு துறை, தன்னாட்சி அமைப்புகள், பொதுத்துறை நிறுவனங்களில் சட்ட வழக்குகளை கையாளுவதில் 3 ஆண்டு அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் கணினி அறிவு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் வேலை செய்யும் அறிவும் வேணுங்கிறாங்க. வயது வரம்பு 23லேருந்து 35 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 35,400லேருந்து 1,12,400 வரலும் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவது stenographer group C, 12th pass பண்ணவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நிமிஷத்தில் 80 வேர்ட்ஸு டிரான்ஸ்லேட் பண்ண தெரிஞ்சவங்க மற்றும் டைப்ரைட்டிங்கில் ஒரு நிமிஷத்துக்கு 50 வேர்டிங் டைப் இங்கிலீஷில் அடிக்க தெரியணும், ஹிந்தியில் 65 வேர்டு அடிக்க தெரிஞ்சவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 18லேருந்து 27 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி 25,500லேருந்து 81,100 வரலும் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏழாவது computer operator group C, BCA, BSc computer science அல்லது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அல்லது பிஇ அல்லது பிடெக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 18லேருந்து 30 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி 25,500லேருந்து 81,100 வரலும் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டாவது catering supervisor group C, bachelor degree in hotel management முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுற்றுலா அச்சகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனத்திலிருந்து ஹோட்டல் நிர்வாகத்தில் இளங்கலை பட்டம் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப் டு 35 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 25,500லேருந்து 81,100 வரலும் இருக்கு தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஒம்போதாவது மற்றும் 10ஆவது posting junior secretary assistant group C, 10ஆவது junior secretariat assistant group C call for பண்ணியிருக்காங்க. இது 18லேருந்து 27 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 12th pass in secretarial practice and office management as vocational subject எடுத்து படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆங்கிலம் தட்டச்சு செய்வதில் நிமிடத்திற்கு 30 வார்த்தைகள் டைப் அடிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஹிந்தி தட்டச்சு செய்வதில் நிமிடத்துக்கு 25 வார்த்தைகள் குறைந்தபட்சம் அடிக்க தெரிஞ்சவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கணினி இயக்கம் மற்றும் தரவு உள்ளீடு பற்றிய அறிவு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. +2 அளவில் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்திலிருந்து கம்ப்யூட்டரில் ஒரு 6 மந்த்ஸ் டிப்ளமோவோ அல்லது பள்ளி மட்டத்தில் கணினி கல்வி அறிவு சான்று பெற்றவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அரசாங்கத்தில் கணக்குகள், நிர்வாக விஷயங்களில் அனுபவம் உள்ளவங்க, தன்னாட்சி அமைப்பு இல்லை ஒர்க் பண்ணவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 19,900லேருந்து 63,200 வரலும் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 11th electrician come plumber போஸ்டிங்கு call for பண்ணியிருக்காங்க. 10ஆவது பாஸு மற்றும் ITI certificate trade in electrician அல்லது ஒயர்மேன் வச்சுருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் 2 years experience in electrical installation, wiring, plumbing ஒர்க்கில் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வயது வரம்பு 18லேருந்து 40 வயசு இருக்கவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி 19,900லேருந்து 63,200 வரலும் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 12வது lab attendant group C, 10th pass with certificate அல்லது டிப்ளமோ இன் லேபரட்டரி டெக்னீஷியன் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா 12த்தில் சயின்ஸ் குரூப்பை எடுத்து படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 18லேருந்து 30 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி 18,000லேருந்து 56,900 வரலும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 13 mess helper group C, 10th முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் 5 வருஷம் experience in government residential organisation mess அல்லது ஸ்கூல் மெஸ்ஸில் வேலை பார்த்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Passing of skill test prescribed in NVC இல்லை வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 18லேருந்து 30 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 18,000லேருந்து 56,900 வரலும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 14 multi tasking staff group C, 10th முடித்தவங்களே இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 18லேருந்து 30 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி 18,000லேருந்து 56,900 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஏஜ் ரிலாக்ஸேஷன் என்ன அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு நம்ம சொன்ன ஏஜ்லேருந்து 5 இயர்ஸ் வரலும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓபிசி கேண்டிடேட்டுக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு ஜென்ரல் கேட்டகரி மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. அதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. அதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் என்ன அப்படின்னா, for female staff nurse post என்னென்ன ஃபீஸு அப்படின்னா, SC, ST, ex serviceman, physically challenged கேண்டிடேட்டுக்கு 500 ரூவா, அதர் கேண்டிடேட்டுக்கு 1500 ரூவான்னு சொல்லியிருக்காங்க. Other posting SC, ST, ex serviceman, physically challenged கேண்டிடேட்டுக்கு 500 ரூவா, அதர் கேண்டிடேட்டுக்கு 1000 ரூவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாம் வந்துட்டு ஆன்லைன் எக்ஸாமு. ஆன்லைன் மூலியமாக தான் இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்க முடியும். தமிழ்நாட்டில் எங்கெங்கே எக்ஸாம் சென்டர் இருக்குது அப்படின்னா, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, வெள்ளூர் மற்றும் திருநெல்வேலியில் வச்சுருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 30/4/2024. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேருக.